Okay, hello நண்பா நம்பிஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம். இப்போ வந்து Vinayagar-க்கு வந்து சாமி கும்பிட போகிறோம், பால் அபிஷேகம். ஏன்னா அது வாயில் நுழைய மாட்டுது. என்னது என்ன அபிஷேகம்?
பால் அபிஷேகம்.
அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ண போகிறோங்க Vinayagar-க்கு. ஏன்னா நேற்று வந்து விநாயகர் சதுர்த்தியா நேற்று பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் தனியாக கேட்டிருந்தோம், அதனால் இல்லைன்னாங்க. அதனால் இந்த ஞாயிற்றுக்கிழமை பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க ஐயர். அதனால் தக்காளி கிளம்பிட்டா, நானும் கிளம்பிட்டேன். அதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா. தக்காளி தக்காளி வேறு ட்ரெடிஷ்னலாக இருக்கா, நானும் ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கேன். இதான் எனக்கு ஃபேவரட் சட்டைங்க. இது வந்து திருவிழா அன்னைக்கு எடுத்தது. கிளம்பிட்டு இருக்கா தக்காளி. எலி தக்காளி வேட்டி Vinayagar-க்கு. நேற்று விநாயகர் சதுர்த்தி வேற மாதிரி போயிட்டு இருந்துச்சிங்க. செமையாக போயிட்டு சண்டை வேறு நடந்துட்டு போல இருக்கு. நான் போகல, என் அண்ணன் ஏற்கனவே விட மாட்டான் என்னைய, போகக்கூடாதுன்ட்டான் என்னைய. இப்போ நாங்கள் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வரோம். அம்மா நீங்கள் வரலையா?
வா, செருப்பு போட்டுக்கவா?
செருப்பு வேணாவா? மாப்பிள்ளை இருக்கான், மாப்பிள்ளை எங்கன்னு தெரில.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீ போய் பேசாம போ.
ஓம் கணானாं त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आन शृण्वन्नोतिभिः सादनम्। ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. ஓம் பத்ரம் கர்ணேபிः शृणुयाम தேவாः பத்ரம் பஷ்யமாक्षभिर्यजत्राः ஸ்ரீரங்கைः சுவாகும்சனூபிः விஷேம தேவகிதம் யதாயுः. स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नः शास्तारिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நமோ பிரமதபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமः. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத்.
பால்.
அத்திக்கிட்டு
ஏ மாப்பிள்ளை பால் ஊற்றுறது. நேற்று நாங்கள் தான் இதுக்கு வந்து பூ வச்சோம். இப்போ மறுபடியும் தக்காளி வைக்கிறான். அந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு வைடி. இதான் துர்க்கை அம்மன், அழகாக இருக்குல்ல. மாப்பிள்ளைய பாருங்களேன், இப்படியாந்துட்டான் என் கூட. ஏ சேகரு, என்னடா பார்க்குற? பால் குடிச்சில்லப்பா அதுலேருந்து. நல்லதுடா, குடிடா. அடே எங்கே ஊருக்கு போறியா? எந்த ஊர்?
தெலங்கணும்.
எந்த ஊர்? மாப்பிள்ளை இப்போலாம் வீடியோக்கு வரவே வெக்கப்படுறான். இல்லை மாப்பிள்ளை ஹாய் சொல்லு. நான் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லு. சொல்லு, அப்போ தான் இல்லை விட மாட்டேன். இதாங்க நாங்கள் உட்காந்து கேரம் போர்டு எல்லாம் விளாட்ற இடம். சீட்டுலாம் ஆடுவோம். சீட்டுனா நீங்கள் நினைக்கிற மாரி காசு வச்செல்லாம் ஆட மாட்டோம். சும்மா அந்த இது ஆசு இந்த மாரி கழுதை வாங்க விடுவாங்களா அந்த சீட்டு. இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு நோ ஸ்பெஷல். வீடியோ வந்து அதிகமாக சாமி எடுக்கக்கூடாது தான், அதனால் எடுக்கலை. நீ பண்ணுறி ஒரு ஒரு பூவாக போட்டுட்ருக்கியா?
சொல்லுங்க.
என்ன மீன்ரா?
சேப்பி 3.
ஸ்லேப்பியா? அதெல்லாம் உனக்கு நல்லா தெரியும். மீன் பிடிக்குமா மாப்பிள்ள?
நான் மஞ்சளாக
இந்த மாப்பிள்ளைக்கு எல்லா மீனுமே தெரியுதுங்க. என்னென்ன மீன்?
தோதம் இருக்கு.
என்ன மீன்?
தோதொன்னு சேப்பி, தோதொன்னு சேப்பி, அந்த ஒன்று சேப்பி,
ஆ சேப்பி. குஞ்சை கட் பண்ணி தான் இன்னைக்கு நாக்காமிச்சா போடுறது. கோயிலுன்ட்டு பேசக்கூடாது. சரி சாரி.
அந்த ஒன்று சேப்பி கலைத,
ஐ மீன் இந்த பக்கம் கோயில் கிடையாது, அதுதான் கோயில். இது வந்து நான் குளத்துல மீன் பிடிக்கிற இடம். அதெல்லாம்
அந்த ஒன்று சேப்பி.
பிள்ளையாருக்கு வந்து பிள்ளையாருக்கு எதுனா பிள்ளையார் அலங்காரம் பண்ணுறாங்க. அதை கூட சொல்ல தெரில எனக்கு. பிள்ளையாருக்கு வந்து அலங்காரம் பண்ணுறாங்க. உட்காந்துருக்கோம். அதனால நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் மாப்பிள்ளைய பாருங்க. போர் அடிக்குதுடி. இன்னைக்கு வேற ஒரு ஃபங்க்ஷன்லாம் இருக்குது, போகணும். ஏ வாடி, சக்கரை பொங்கல் திங்கலாம் வாங்கடி. ஆ உங்களுக்கு தான். வாடி சீக்கிரம். எப்பா எவ்வளோ சாமி கும்பிட்டு வந்துட்டோங்க. அம்மா தான் சக்கரை பொங்கல்
சாமி கிட்ட வச்சிடவா?
இதை எடுத்து கொடுங்க ஏனத்தை.
ஒரு ஏனத்தில் எடுத்து வச்சுட்டு கொடு.
இதை எடுத்துட்டு வா.
இல்லை 8 ரூபா. ஓகே, ஒரு வழியாக நாங்கள் சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க. அங்கே பாருங்க, நெய் போட்டு ஐயர் வீட்டிலேருந்து செஞ்சு வந்தது. தக்காளி இன்னைக்கு வேட்டை தான்,
ஆமா, வேட்டை தான்.
சரியா டேஸ்ட்டாக இருக்குக்கோ. ஏ கீழே கொட்டினா எடுக்காத, காக்காக்கு அப்படியே மூணு கழுவிட்டு கொடு. சாமிகிட்ட கொண்டு வச்சுட்டு அதை கழுவி கொண்டு வச்சு. அவ்வளோதான். Vinayagar-க்கு தான் எதுவுமே பண்ணாமல் இருந்தோம். Vinayagar-க்கு பாலாபிஷேகம் பண்ணியாச்சு. வீடியோ எடுக்கலை. இப்போ நான் போயிட்டு விநாயகர் எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். இருங்க, வாத்து கத்துது வெளில போனோன்னே. வாத்துக்கு வைடி, அதை வாத்து வைக்கிறது தப்பு இல்லடி. அங்கே பாருங்க எப்படி ஓடுதுன்னு உருண்டடிச்சு. ஏ பாவண்டி எப்படிலாம் ஓகே, இப்போ கோயிலுக்கு போயிட்டு ஐயருக்கு காசு கொடுத்துட்டு அப்படியே வர வேண்டியதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் அப்டேட் தெரிந்து கொள்ள கண்டிப்பாக ஆளில் போட்டுங்க பெல் பட்டனை. ஓகே, போயிட்டியா? சும்மா கழுவா, சும்மா கொடு. அவங்க எப்படி போய் கழுவலாம் போகிறாங்க. வாத்து தான் வளங்கோலமாக நிற்கிது போர்டு. இந்த மூடியை கழுவிட்டியா?
புடி
அப்படியே கொடு,
புடி.
இந்த மூடி விட. ஓகே, போயிட்டு காசு கொடுத்துட்டு வர வேண்டியதான். இப்போ விநாயகரை காட்டுறேன். ஓகே, இந்த நான் வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இப்போ விநாயகரை காட்டுறேன்னு சொன்னேன், காட்டுறேன். காட்டிட்டு அப்படியே இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு எம்மு வர்ற கொஞ்சம் தான் இருக்குது. எப்பா இதான் நாங்கள் விளாட்ற இடம். ஆல்ரெடி எல்லா வீடியோலுமே சொல்லியிருப்பேன். எப்பா இப்போ தான் நாங்கள் தான் அபிஷேகம் பண்ணிட்டு போனோம், வேறு யாருமே பண்ணலை. விநாயகரை பாருங்கள். பிள்ளையாரப்பா, எனக்கு என் சப்ஸ்கிரைபர் எல்லோரும் நல்லா இருக்கணும், நீ தான் காப்பாற்றணும். இந்த கோயில் இன்னும் கட்டலைங்க, இருங்க, கட்டாமலே விட்டாங்க. இங்கே ஊர் தலைவர், ஊர் தலைவரில் தெரு தலைவர்.
கட்டாமே விட்டார். ஏன்னா இது மட்டும் கட்டினா சூப்பராக இருக்கும். இந்த கொட்டாயை எடுத்துகிட்டு ஒரு மண்டபம் மாரி கட்டிட்டு பசங்களுக்காக ரெடி பண்ணி ஜாலியாக இருக்கலாம். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Love you all, take care, bye.